இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கலாம். இன்சூரன்ஸ் கம்பெனி மேக்சிமம் எல்லா கம்பெனியுமே டெவலப் ஆயிட்டு இருக்கா இல்லையா?
ஆமாங்க
ஆமா ஐயா, டெவலப் ஆகிட்டு.
டெவலப் ஆயிட்டு இருக்கு. இப்ப இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து ஏதோ ஒரு வருஷ வருஷம் பார்த்து உங்களை ஒரு டைரி கொடுக்குறாங்களா இல்லையா?
ஆமாங்க சார், கொடுக்குறேன்.
இப்ப டைரி, இப்போ ஒரு 100 டைரி 200 டைரி அடிக்கிறாங்கன்னா அவங்க அவங்க வாடிக்கையாளருக்கு எல்லாமே கொடுப்பாங்களா இல்லையா?
ஆமா சார், கொடுக்குறேன்.
இப்ப டைரி அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய, ஆமா, காலண்டர் கொடுக்குறாங்க.
டைரி கொடுப்பாங்க, காலண்டர் கொடுப்பாங்க.
வருஷம் வருஷம் வந்து பாத்தீங்கன்னா காலண்டர் கொடுக்குறாங்க, சரிங்களா? இந்த காலண்டர் அப்படிங்கிறது சூரியன் புதன் காம்பினேஷன். பொதுவா சூரியன் தான் எப்பவுமே. ஒரு சூரியன் வந்து ஒருத்தங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா தொடர்ச்சியா ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து இயங்குறது. இப்போ ஒருத்தர் டைரி கொடுத்துட்டு இப்ப நீ அவர் அடுத்த வருஷம் கொடுக்கலன்னா நீங்க கூட கேட்பீங்க, சார் எங்க சார் இந்த வருஷம் டைரி வரலன்னு சொல்லி கேட்பீங்க. கேட்பீங்களா மாட்டீங்களா?
ஆமா சார்.
கேட்போம் சார், கேட்போம்.
அப்போ ஒரு அதாவது ரெண்டு பேர்த்துக்குள்ளான உறவுகள் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து பலப்படுத்துது.